அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இன்னும் கொஞ்ச நாளில் ஒருத்தவங்களை மிஸ் பண்ண போகிறோம். அவங்க யார் அப்படின்னா, அவங்கள பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அன்பை பரிமாற உதவியவர், அறிவை பெருக்க உதவியவர், நட்பை வளர்க்க உதவியவர், நல்லது கெட்டதை தெரியப்படுத்த உதவியவர், நாளும் பொழுதும் 24 மணி நேரமும் நமக்காக உழைத்தே உதவியவர். அவர் வேறு யாரும் அல்ல. அவர் பெயர் வெறும் பெட்டி அல்ல, அவர் ஒரு பெட்டகம். அன்பின் பெட்டகம், அறிவின் பெட்டகம், உணர்வுகளின் பெட்டகம், உறவுகளின் பெட்டகம். நம் மீது ஒருவர் காட்டும் அன்போ நட்போ உறவோ அவர்கிட்ட போனதுக்கு அப்புறம்தான் அவர் பாதுகாத்து அதை சேமித்து அதுக்கப்புறம்தான் நம்மக்கிட்ட அந்த அன்போ நட்போ உறவோ வந்து சேரும். அந்த அளவுக்கு அவர் முக்கியமானவர். முக்கியமாக நமக்காக பிரதிபலன் பாராமல் உழைத்தவர். அதை நம்ம வெறும் பெட்டின்னு சொல்ல முடியாது, பெட்டகம் தானே சொல்ல முடியும். எவ்வளோ உயர்ந்தவர், எவ்வளோ உயர்ந்தவர் அவர், எவ்வளோ உயர்ந்தவர், எவ்வளோ ஒரு பெரிய மனிதர். செப்டம்பர் 1லேருந்து நம்ம அவரை பார்க்க முடியாது இன்னுமே. 50 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆங்காங்கே ஆ என்ற வாயுடன் சிரித்த முகத்துடன் எல்லா இடத்துலையும் இருப்பார். இனிமேல் நம்ம அவரை பார்க்க முடியாது. ஒரு சின்ன குழந்தைய கூப்பிட்டு விடுகதை சொல்லு அப்படின்னா அது சொல்கிற விடுகதை, முதல் விடுகதை, தெருவில் நிற்பான் திறந்த வாயை மூடமாட்டான் அப்படின்னு சொல்லும். ஆம், தெருவில் நின்று நம் தேவைகளை, தெருவில் நின்று தேவைகளை, நம் தேவைகளை நமக்காக செய்தவர் தபால் பெட்டி அவர். அவரை இனி நாம் பார்க்க முடியாது. செப்டம்பர் 1 முதல் அவர் நம்மை விட்டு செல்கிறார். சிவப்பு நிற பெட்டிகளே, சிரித்த முகத்துடன் இருப்பவர்களே, சின்ன வயசுலேருந்து உங்களை தெரியுமே, சின்ன வயசுலேருந்து உங்களை தெரியுமே, சின்ன சின்ன அன்பு நட்பு எல்லாத்தையும் வளர்த்தவர்களே, உங்கள்கிட்ட எத்தனையோ கடிதங்கள் வந்து எங்களை சேர்ந்திருக்கு. ஆனால் உங்களுக்காக ஒருவர், ஒரு எழுத்தாளர் கடிதம் எழுதியிருக்கிறார். தபால் பெட்டி எழுதிய கடிதம் அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளி சிறுவனுக்கும் தபால் பெட்டிக்கும் இடையேயான நட்பை எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியிருக்காங்க. தபால் பெட்டி செப்டம்பர் 1லேருந்து நம் கண்களில் படப்போவதில்லை. அந்த புத்தகத்தை நம் தபால் பெட்டகம், தபால் பெட்டி என்று சொல்லக்கூடாது, தபால் பெட்டகத்தின் நினைவாக அந்த புத்தகத்தை நாம் படிப்போம். நன்றி, வணக்கம்.